வாக்கு வங்கி 50 லட்சத்தை தாண்டுகிறது. அந்த அளவுக்கு ஆங்காங்கே எல்லா ஊரிலும் இந்த மக்கள் இங்கே இருக்கிறார்கள். இந்த விஸ்வகர்மா சமுதாய மக்கள் இல்லாத ஊரே கிடையாது. ஒரு சாதாரண கிராமமாக இருந்தாலும் சரி, சிட்டியாக இருந்தாலும் சரி, அந்த மக்கள் அங்கே இருப்பார்கள். அவர்கள் இருந்து சுயநலனுக்காக வேலை செய்பவர்கள் அல்ல, பொது நலனுக்காக, இந்த மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற வர்க்கம்தான் இந்த விஸ்வகர்மா சமுதாயம். ஆகவே இந்த விஸ்வகர்மா சமுதாயத்தை மேலும் மேலும் புண்படுத்த வேண்டாம். இந்த சமுதாயத்தை சீண்டினால், இந்த மக்களை பற்றி நாம் பேசினால் யார் கேட்பார் என்பதை
வாழ்த்துக்கள். நான் என்ன சொல்றேன்னா, பூணலும் போட்டு மணி அடிக்கக்கூடிய அத்தனை பேரும் பிராமின் அப்படின்னு நான் சொல்லலாமா? இதுதான் என்னுடைய கேள்வி. சரியா? அதனால வந்து இந்த அம்மாட்ட பல திருப்பு நாங்க வந்து இந்த கட்சியில எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். இந்த மோடி அரசாங்கம் கூட அதை கவனிக்கல. காரணம் என்ன அப்படின்னா, சமுதாய மக்களை வந்து ரொம்ப தாழ்த்தி சமுதாய கட்சி, அதாவது ஜாதியை வந்து கொச்சப்படுத்துறதுக்காக. ஜாதி இல்லாம இந்தியா இயங்காது. எல்லாத்துக்கும் ஒரு ஜாதி உண்டு, அதுக்கு தகுந்த மாதிரி தான் மக்கள் நடப்பாங்க. சரியா? அதனால நான் வந்து அத்தனை பேரும் பிராமின் நான் சொல்ல முடியுமா? இந்த அம்மா சொன்ன தப்பா ரைட்டா எல்லாரும் நினைச்சு பாருங்க. சரியா? அதனால வந்து இந்த கூட்டத்தில் வந்து ரொம்ப பேச நேரம் இல்லை. நம்ம அன்பு தம்பி அண்ணன் வந்து சொல்லிட்டாரு. நான் ரொம்ப பேசக்கூடியவன், சமுதாயத்தில் வந்து ரொம்ப இளைஞர்களுக்கு நான் ஊக்க சக்தி கொடுக்கக்கூடிய ஆளு. எனக்கு வந்து வயசான ஆளு நான் வரமாட்டேன், இளைஞர்களை ஊக்கப்படுத்துவேன். இளைஞர் தான் நமக்கு வந்து முன்னிலைப்படுத்தணும். ஏன்னா இந்த இளைஞர்களுக்கு வந்து நம்ம என்னென்ன சொல்லிக் கொடுக்கணும், என்னென்ன பாரம்பரியத்தை சொல்லிக் கொடுக்கணும் என்பதை நம்ம தெளிவுபடுத்தி கொண்டு போகணும். அதனால வந்து இந்த என்னுடைய உரையை நான் அழகாக முடிச்சுக்கூடிய. ஆனால் தூத்துக்குடி மக்கள் எல்லாம் பார்க்கல, எனக்கு ரொம்ப சந்தோஷம் பார்க்குறீங்க. நான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக என்ன தெரியும், ஆனால் என்ன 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 வந்து எல்லாத்தையும் தெரியும், உங்களுக்கும் எனக்கு தெரியாது. அதனால என்னுடைய நம்பர் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா 9944556354. ஓகேங்களா? நன்றி, வணக்கம், பாய்.
தூண்களிலே இருக்கக்கூடிய அந்த தூண்களிலே கீழே ஒரு துண்டை விரித்து அந்த துண்டை தூணுக்கு அடியிலே இழுத்தால் கூட அதுவும் அது மறுபக்கம் வெளிவரும் என்பது, அதையும் செய்தது ஒரு விஸ்வகர்மா தான் என்பது உங்களுக்கு தெரியாதா? ஏன் சாதாரண ஒரு சிற்பத்திலே ஒரு காதிலே ஒரு குச்சியை நுழைத்து அது மறுபுறமாக வரக்கூடிய அளவிற்கு கலைத்தொழில் சிற்ப நிறைந்த சிற்பங்களை செய்தது விஸ்வகர்மா ஜாதியை சேர்ந்த சிற்ப தொழிலாளர்கள் என்பது உங்களுக்கு தெரியாதா? இப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்களை எல்லாம் தெரிந்த நீங்கள் வேண்டுமென்றே இந்த விஸ்வகர்ம சமுதாயம் என்பது, இந்த விஸ்வகர்ம சமுதாயத்தை எந்த வகையிலாவது அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டி நீங்கள் செய்திருக்கக்கூடியதுதான் இந்த விஸ்வகர்ம யோஜனா திட்டம். இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டம் என்ற பெயர் எங்களை அழிப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆகவே இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டத்திலே நீங்கள் சொல்லக்கூடிய அத்தனை தொழிலாளர்களும் விஸ்வகர்மா என்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, கோவில்பட்டி விஸ்வகர்மா மகாஜன சங்கத்தின் சார்பிலும் விஸ்வகர்மா உயர்நிலை மற்றும் துவக்கப்பள்ளியினுடைய பள்ளி மேலாளராகிய SP Balasubramanian ஆகிய எனக்கும் இந்த கூட்டத்திலே பேசுவதற்கு வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் எவ்வளோ ஒல்லியாக இருந்தாலும் இந்த ஒரே ஒரு ப்ரோட்டீன் ஷேக் உங்கள் வெயிட் கெயினுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சேவ் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நைட் ஒரு பவுலில் 10 பாதாம், 3 டேட்ஸு அண்டு வந்து 20 கருப்பு திராட்சை ஒரு பவுலில் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. மார்னிங் இருந்து அந்த தண்ணி அப்படியே ஃபில்டர் பண்ணிவிட்டு ஜாரில் போட்டு ஒரே ஒரு செவ்வாழை பழத்தை இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் ஃபுல்லாக காய்ச்சின பாலை ஆற வச்சு இதில் ஊற்றிட்டு இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் டெய்லி மார்னிங் ஒர்க் அவுட்டை முடிச்சுட்டு டெய்லி எடுத்துக்கலாம். ஜென்ஸ் அண்ட் லேடிஸ் யார் வேணாலும் சாப்பிடலாம். உங்கள் வெயிட் கெயினுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சேவ் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. ஜிம் போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணாதவங்க கூட இந்த ப்ரோட்டீன் ஷேக்கை கண்டிப்பாக குடிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் ஒல்லியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க.